சஜித் செய்வாரா இல்லையா என்று தெரியாது. அனுர வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அவருடன் பேசலாம். பாருக்கான பெர்மிட்டுகளை பெற்றுவிட்டு பலர் தற்பொழுது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்கின்றார்கள். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பேசுகின்றார் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஆடியோ ஒன்று தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பரவி வருகின்றது.
தானே இப்ப ஜனாதிபதி வேட்பாளராக வர போற ஒரு ஆளு அவர் கல்முனையில் இருக்கிற முஸ்லிம் மக்களோட வாக்கையும் இழக்கிறார். ரெண்டாவது விஷயம் ஒன்று இருக்கு, ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு. இது சஜித் இணங்குறாருன்றதுக்காக சஜித் செய்து தருவார் என்ற வாக்குறுதி நான் உங்களுக்கு தரையிலாது. என்னென்றால் எல்லாம் ஒரு நம்பிக்கையை தானே என்ன செய்யறது, வாங்களா செய்ய மாட்டாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனா வார வாய்ப்புல வச்சு நாங்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலான இதுக்கு அடுத்த பிரச்சனை anura kumara dissanayake வென்றாலோ தோத்தாலோ அவரோட இதை நாம கைது செய்து கொள்ளலாம். அதையும் தாண்டி நமக்கு வந்து என்னன்னா ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று இருக்கு தானே. ஸ்ரீதரன் பார் பெர்மிட் எடுத்தவர். நாங்க உங்களுக்கு 400 மில்லியன் ஒதுக்கீடு எல்லாம் தந்திருக்கிறோம், நீங்கள் என்ன எங்களுக்கு வேலை செய்ய மாட்டீங்களான்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், ஐயா இங்க வாங்க, உங்களுக்கு தெரியும், நீங்க மெட்டாக்களுக்கு தனிப்பட்ட ரீதியில கொடுத்தாக்களுக்கு ஏன் நீங்க கயக்கிறீங்க? அவங்க கயக்க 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 அவங்க பொது வேட்பாளர் அது இதுன்னு காய்ச்சி கொண்டிருக்காங்க, நாங்கள் என்ன செய்யறதுன்னு கேட்டார். அப்ப என்னென்றால் அவங்களே சொல்றாங்க கொடுத்ததுன்னு. அப்ப என்னென்றால் இது தேச துரோகிகள் அவங்க தான், நாங்கள் இல்லை. மாவே என்ன யோசிக்கிறாரோ தெரியாது. என்ன மகன் மகன் வந்து சஜித்துக்கு ஆதரவு என்ற செய்தி வந்தது. மாவேண்ணன் ஒரு ஊடக சந்திப்புல சங்கோட நிற்கிறார். என்ன நடக்குதுன்னு எனக்கு கண்டா தெரியும்.
சாணக்கியன் அவர்கள் பேசியதாக கூறி ஒரு ஆடியோ ஒன்று சமூக வலைத்தளத்தில் தற்பொழுது வைரலாக பரவி வருகின்றது. நாளைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்ற நிலையில் இது தொடர்பான ஆடியோ சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பரவி வந்தது. அந்த ஆடியோ எடிட் செய்யப்பட்டிருக்கின்றமை தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கட்டம் கட்டமாக அவர் கதைத்தது வெட்டுப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதிலே அவர் சொன்ன சில முக்கிய விடயங்கள் பதிவாகி இருக்கின்றது. அதனைத்தான் தெளிவுபடுத்த அவர்கள் முயற்சிக்கின்றார்களா என்பது தொடர்பான சந்தேகங்களும் எழுந்திருக்கின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் தற்பொழுது சாணக்கியன் பேசியதாக கூறப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த ஆடியோவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், சஜித் வென்றால் செய்வாரா இல்லையா தமிழ் மக்களுக்கு சாதகமாக, அல்லது நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகளை செயற்படுத்துவாரா இல்லையா என்பது தொடர்பாக தெரியாது. அனைத்துமே ஒரு நம்பிக்கை தான். அதாவது சந்தேகத்துடனே சஜித்துக்கு ஆதரவு அளிக்கின்றோம் என்கின்ற அடிப்படையில் அந்த வார்த்தை அமைந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து anura kumara dissanayake அவர்கள் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அவருடன் நாங்கள் பேசி எதனையும் செய்து கொள்ளலாம். அது தவிர பார் பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்டு தற்பொழுது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று பேசுகின்றார்கள். இது எவ்வகையான செயற்பாடு என்று அவர் கேட்கின்றார். அவர் என்றால் யார் என்று அதில் குறிப்பிடப்படவில்லை. அதாவது ranil wickremesinghe அவர்களை குறிப்பிடுகின்றார் என்று புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஏனென்றால் இது தொடர்பான கருத்துக்கள் தான் சமகாலத்திலே தொடர்ந்து ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவ்வாறு புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அதனை தாண்டி மாவை ஐயாவும் இவ்வாறு செயற்படுகின்றார் என்று சாணக்கியன் அவர்கள் யாருடனோ பேசுகின்ற போது அந்த ஆடியோவை எடுத்து கட் பண்ணி இப்படி ஒரு இப்படியான முக்கியமான விடயங்களை வெளியிட்டதாக அந்த ஆடியோவை வெளியிட்டிருக்கின்ற நபர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் நாங்கள் இதனை பரிசீலிக்கவில்லை, இது தொடர்பான உண்மைத்தன்மையை நாங்கள் விசாரிக்கவில்லை. சாணக்கியன் பேசியதாக எப்படி வருகின்றது, அதிலே இந்தந்த விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றது, அவர் முழுமையாக என்ன பேசினார், இவ்வாறு கட் பண்ணி அந்த ஆடியோ வெளியாக இருக்கின்ற போது முழுமையான ஆடியோவை கேட்காமல் முடிவுக்கு வர முடியாது என்கின்ற பல தகவல்களை இங்கு கூற வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இதனை சமூக வலைத்தளம் போல நாங்களும் அணுக முடியாது, பொறுப்புடன் அணுக வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. எனவே இவ்வாறு பேசப்பட்டிருக்கின்ற விடயங்களை நாங்கள் மேலே கூறியிருந்தோம். ஆனால் அதிலே சொல்லப்பட்ட சில விடயங்கள் இவ்வாறு கட் பண்ணப்பட்டு சுருக்கமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரலாம். என்னவென்று சொன்னால் அதிலே சில சில விடயங்கள் பேசப்படுகின்றவை, அதனை மாற்ற முடியாது. முன்னுக்கு என்ன பேசியிருந்தாலும் பின்னுக்கு என்ன பேசியிருந்தாலும் அவையெல்லாம் உண்மை என்கின்ற அடிப்படையில் தான் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது என்பது பலரது கருத்தாக இருக்கின்றது. ஆகையால் அதனை தாண்டி sajith premadasa அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதனையுமே செய்துவிட மாட்டார், முஸ்லிம் மக்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பார். வடக்கு கிழக்கு தமிழர்களை அவர் பெரிதாக விரும்புவதில்லை, அவர்களுக்கான முக்கியத்துவத்தை அந்த கட்சியில் கூட கொடுத்ததில்லை. இவற்றையெல்லாம் கடந்து நானும் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டேன் என்று பல கருத்துக்களை அவர் கூறி வருகின்றார். நேற்றைய தினம் கூட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் ஊடகவியலாளருமான ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் பேசிய வீடியோ தொடர்பாக செய்தியை வெளியிட்டிருந்தோம். அதிலும் அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால், அதாவது sajith premadasa அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கான தீர்வு தொடர்பாக எதுவுமே கிடைக்காது என்பது தெரிகின்றது. அவர் தமிழ் மக்களுக்கான தீர்வை வழங்க முயற்சிக்கவில்லை, மாறாக தேர்தல் வெற்றிக்காக ஒவ்வொருவரையும் பிடித்து அவர்களை இணைத்து வெற்றி பெற்றால் காணும் என்கின்ற அடிப்படையிலே அவர் செயற்படுகின்றார். சஜித் எனக்கு யாழ் தேர்தல் தொகுதிக்கான அமைப்பாளர் பதவியை தந்தார். நான் அங்கே சென்று விசாரித்ததன் அடிப்படையில் அது சரி வராது, இது தமிழ் மக்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்கின்ற வகையில் விலகினேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போல யாழ்ப்பாணத்திலே ஐக்கிய மக்கள் சக்திக்கென உருவாக்கப்பட்ட வாட்ஸ்அப் குழுவிலே ஒரு ஆடியோ ஒன்றும் வைரலாக பரவி வந்தது. அந்த ஆடியோவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம், உமா சந்திரா பிரகாஷ், அதாவது வடமாகாண இணைப்பாளராக அவர் இருக்கின்றார். அவர் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களித்து விட்டு பின்னர் சஜித்துக்கு வாக்களிக்குமாறு கூறுகின்றார். சில வேளை தமிழ் பொது வேட்பாளரை வலியுறுத்தி கூறுகின்றார், நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வேலை செய்யவில்லை, எங்களது தலைவர் sajith premadasa அவர்கள் வெற்றி பெறுவதற்கே வேலை செய்கின்றோம், ஆகையால் அவர் சரியாக செயற்படவில்லை என்று உமா சந்திர பிரகாஷ் தொடர்பாக அதிருப்தி தெரிவித்து ஒரு ஆடியோ வந்து வைரலாகி வருகின்றது. இந்த ஆடியோவுடன் அந்த ஆடியோவும் வைரலாகி வருவதை அவதானிக்கக்கூடிய வகையில இருக்கிறது. எனவே இந்த அரசியலில் இந்த ஆடியோ கலாச்சாரம் என்பது பிரதான பங்கு வகிக்கின்றதா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ஆனால் இதனை நாங்கள் ஊக்குவிக்கவில்லை. உண்மையிலே தனிப்பட்ட ரீதியில் ஒருவர் பேசுகின்ற விடயங்களை பொதுவெளியில் பகிர்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு பொதுவெளிக்கு வருகின்ற போது அதில் கூறப்பட்ட விடயங்கள் மக்களை பாதிக்கும் வகையில் இருக்கின்ற பொழுது அதனை ஊடகமாக வெளியிட வேண்டிய ஒரு தேவையும் ஒரு நிர்பந்தமும் ஏற்படுகின்றது. அதன் அடிப்படையிலே இந்த செய்தி வெளியிடப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.